வணக்கம் என் அருயிர் நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். இதை விட முக்கியமான விஷயம், எங்கள் அம்மா நேற்று என் கனவுல வந்துருச்சு. நைட்டு கனவுல வந்து ஒரே அழுகை, ஆளும் வந்து ரொம்ப மெலிஞ்சு போயிருச்சு. என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்டேன். நீ படுற கஷ்டத்தை என்னால் பார்க்க முடியல. ஒவ்வொரு நாளும் சூர்யா வீட்டில் இருந்து நீ அடையிற துன்பம், துயரம், கஷ்டம், நஷ்டம் எல்லாத்தையும் பார்த்து நான் ரொம்ப மன உளைச்சலில் இருக்கேன். என் ஆத்மா இன்னும் சாந்தி அடையலை. இதே வீட்டுக்குள்ளே தான் ஆவியாக உலாவிக்கிட்டே இருக்குது. முன்னாலாவது டெய்லி வந்து காலையில் 8 நிமிஷம் வீடியோ போடுவேன், சாயங்காலம் வந்து லைவ் போடுவேன். இப்போ மொத்தத்துக்கு நீ இந்த வீட்டுக்கே வர்றதில்லை. என்னைக்காவது ஒரு நாளைக்கு வர்ற. நேற்று கூட கரண்ட் இல்லைன்னு சொல்லி போயிட்ட. என் மேலே அக்கறை இருந்தால் கரண்ட் இல்லைன்னாலும் பரவாயில்லன்னு சொல்லி நீ இருட்டுக்குள்ளே லைவ் போட்டிருக்கணும். அதையும் தாண்டி என்னை நீ சுத்தமாக மறக்க ஆரம்பிச்சிட்ட. இந்த வீடை சுத்தம் பண்ண மாட்டேங்கிற. நான் இருந்த இடத்துக்கிட்ட தண்ணி மோந்து வச்சு கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு. தினம் வந்தப்போ நான் இறந்தப்போ டெய்லி வந்து தண்ணியை கழுவி கழுவி மோந்து மோந்து வச்சுட்டு போவேன். அந்த செம்பில் அள்ளி வச்சுட்டு போவேன். இப்போ என்னடானா எனக்கு தண்ணி அள்ளி வைக்க மாட்டேங்கிற. எப்போ பார்த்தாலும் சூர்யாவே கதின்னு கிடக்கிற. சுமியை பற்றி நீ கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா ரொம்ப அங்கலாஞ்சிச்சு. நான் சொன்னேன், ஏம்மா உனக்கு தான் சுமியை பிடிக்காதுல்லம்மா, உன்னுடைய இறந்தப்போ உங்கள் காதில் கிடந்த தோடை கழட்டி பிள்ளைக்கு வந்து அவனுக்கு அச்சுக்கு வந்து செயினா செஞ்சு போட்டதுலேருந்து உனக்கும் சுமிக்கு ஆகாதேம்மா, அப்புறம் எதுக்கும்மா நீ வந்து சுமியை பாவம் பார்க்குற அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்கு எங்கள் அம்மா சொல்லுது, இல்லை சுமிக்கு வந்து நீ வந்து பேரனுக்கு தானே அவள் செஞ்சு போட்டிருக்கா, அதை கொண்டு போய் விற்றுருந்தாலோ இல்லை வேறு யாருக்கோ கொண்டு போய் கொடுத்துருந்தாலோ தான் தவறு. ஆனால் என் பேரனுக்கு தானே அதை செஞ்சா, அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது, நான் அதை மறந்துட்டேன். அப்படி பார்த்தா சரிம்மா, சூர்யா வந்து உனக்கு சோறு போட்டிருக்கால்லம்மா, வருஷம் பூரா கிட்டத்தட்ட மத்தியானம் அந்த சாப்பாடை வந்து நான் தானம்மா கொண்டு வந்து கொடுத்துருக்கேன், அவள் கொடுத்த சோறை நீ தின்றிருக்கீலம்மா, அப்புறம் எதுக்கும்மா சூர்யாவை குற்றம் சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டால், கொடுத்தா எத்தனை மணிக்கு கொடுத்தா, எல்லாம் தின்னு முடிச்சுட்டு மிச்சம் மீதியை 4:30 மணி 5 மணிக்கு கொடுத்து விட்டா. நான் அதை உட்காந்து உன் லைவ் முடிச்சதுக்கப்புறம் 7 மணிக்கு நான் தின்னுக்கிட்டு இருந்தேன். இது வந்து இவ வந்து எனக்கு சோறாக்கி கொடுத்தாளா? இதுக்கு பேர் தான் இவ சோறாக்கி கொடுத்த லட்சணமா? மிச்ச மீதியை வாங்குறதுக்கு வந்து பிச்சைக்காரவங்களுக்கு கூட மிச்ச மீதியை வந்து தானமாக கொடுக்கறது இயற்கை. எனக்கு கொடுத்தது அதை மாதிரி தான் நான் நினைக்கிறேன். என் மேலே பாசத்தோடு அவள் கொடுக்கல, எல்லாமே வெளி வேஷங்கிறது இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். தினம் உன்னைய போட்டு என்ன பாடுபடுத்துகிறா, சித்திரவதைப்படுத்துகிறா, ஒரு நாளைக்கு ஒவ்வொரு நாளும் நீ அடையிற கொடுமை எல்லாத்துக்கும் ஒரு அளவே இல்லாமல் போயிருச்சு. நேற்று கூட நைட்டு நானும் தான் வந்து உன்னைய பார்த்தேன், உன் லைவை நானும் தான் பார்த்தேன். உட்காந்துக்கிட்டு அவளுக்கு நீ எவ்வளோ தூரம் சிரிப்பை காட்டிக்கிட்டு அவளுடைய லைவில் வர்றவங்க எல்லா பேருக்குமே சப்ஸ்கிரைபருக்கு பூரா சிரிப்பு காட்டிக்கிட்டு இருக்க ஜாலியாக. ஆனால் உன்னையவே அவள் கடைசியில் என்ன பண்ணிட்டா பற்றியா? உன்னைய வந்து வா போன்னு பேசுகிறது, அவனே இவனேங்கிறது, போடா வாடாங்கிறது, இந்த வார்த்தைகள்லாம் வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கலை. அதனால் அவளை நீ வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. இன்னையிலேருந்து நீ ஒரு முடிவெடு, பேசாமல் உன் வீட்டோடு போய் சேர்ந்துரு. உன் பிள்ளை குட்டி தான் உனக்கு முக்கியம். என் கொள்ளு பேரன் அங்கே தவியாக தவிச்சுக்கிட்டு இருக்கேன். கொள்ளு பேரனா யார்? என் பேரன். அங்கே வந்து நம்ம தாத்தா வரமாட்டாரா, அவர் நம்மளை கூட்டிகிட்டு படத்துக்கு போக மாட்டாரா, எங்கேயாவது நம்மளை வெளியே குற்றாலம் கூட்டு போக மாட்டாரா, நீ தான் சொன்ன போன வாரத்துலேருந்து உன் லைவை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன், குற்றாலத்துக்கு கூட்டு போகிறேன்னு சொல்லி உன் குடும்பத்துக்கே கமிட்மெண்ட் கொடுத்த, இப்போ வரைக்கும் நீ குற்றாலத்துக்கு கூட்டு போனியா? இது இப்போ இல்லவே இல்லை. அப்போ நீ வந்து ஒரு கண்ணில் வெண்ண ஒரு கண்ணில் சுண்ணாம்பு தான் வைக்கிற. இவளை கூட கோயம்புத்தூர் கூட்டு போயிட்டு வந்துட்ட, இவன் உன் குடும்பத்தை குற்றாலத்துக்கு கூட்டு போகிறதுக்கு உனக்கு என்ன அவ்வளோ தயக்கம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்பயும் ஒன்றும் கெட்டு போகலை. இப்போ இன்னைக்கு இந்தியன் 2 படம் ரிலீஸ் ஆகிருக்கு. உன் குடும்பத்தோட உன் கொள்ளு பேரன், என் பேரன் அசாரு, உங்கள் மருமக, நீ, அச்சு எல்லாருமே குடும்பமாக சேர்ந்து இந்தியன் 2 படத்துக்கு போங்க, அதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லுது. சரி, அப்படி நீ சொல்கிறீங்களம்மா, அவங்கள இந்தியன் 2 படத்துக்கு கூட்டு போக சொல்கிறீங்கள, இவங்கள கூட்டு போனால் அவள் கோவிச்சுக்கிற மாட்டாளா சூர்யா அப்படின்னு சொல்லி கேட்டால், அவளை அக்டோபர் மாதம் வேட்டையன் படம் வருது, அப்போ ரஜினி படத்துக்கு நீ அவளை கூட்டு போ, இதுக்கு அது பரிகாரம் சரியாக போச்சு. இவங்களை இந்தியன் 2 கூட்டு போனால் சூர்யா குடும்பம், திலீப்பா, கோகுலு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வேட்டையனுக்கு போ. ரெண்டு பேரையும் முடிஞ்சால் வந்து காம்ப்ரமைஸ் ஆனால் அடுத்து கூலி படம் வரும்போது எல்லோரும் ஒன்றா சேர்ந்து கூலி படத்தை பாருங்கள், லோகேஷ் கனகராஜ் படத்தை அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா வந்து எனக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்துருச்சு. அதனால் நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன், சுமி, நான், அசாரு, அச்சு, என் பேரன் எல்லாருமா சேர்ந்து இந்தியன் 2 படத்துக்கு போகலாங்கிறத முடிவு பண்ணியிருக்கோம். புதுசாக ஏதோ மாட்டுத்தாவணி பக்கத்தில் வெற்றி தேட்டருன்னு சொல்லி ஒரு தேட்டர் ஓப்பன் பண்ணியிருக்காங்களாம். அந்த தேட்டரில் போய் நான் படம் பார்க்க போகிறேன். போதும், எங்கள் அம்மா வந்து சொல்லிட்டு போயிருச்சு. எங்கள் அம்மாவுடைய ஆசையை நான் நிறைவேற்ற போகிறேன். எங்கள் அம்மா சொன்ன மாதிரி இன்றைக்கி இந்தியன் 2, இன்னும் அக்டோபரில் வேட்டையன், அதுக்கப்புறம் கூலி, வரிசையாக நான் ஒரு படமாக பார்த்துக்கிறேன். நேற்று தான் வந்து ஒரு ஆறுதல் சொல்லி அனுப்பி விட்ருக்கேன் எங்கள் அம்மாவை. இனிமேல் எந்த பிரச்சனையும் வராதுமா, சூர்யாவால் எனக்கு எந்த பிரச்சனையும் வராது, சுமியை வந்து நான் என் கண்ணும் கருத்தமாக பார்த்துக்கிறேன். அவங்களுக்கு புது செல்ஃபோன் வாங்கி கொடுத்ததில் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக, அந்த ஓப்போ ஃபோனில் அவங்கள பார்த்துருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது என் மருமக லட்சணமா அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ வந்து எங்கள் அம்மாவுடைய ஆசையை நான் நிறைவேற்ற போகிறேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது ஃபஸ்ட்டு, இது முடிஞ்சிருச்சு. இனிமேல் வந்து ரெண்டாவது, நேற்று சூர்யா செஞ்ச அந்த சூர்யாவுடைய உண்மையான முகம் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்ததை உங்கள் முன்னால் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஏன்னா இதை நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா நைட்டு லைவில் ஏன் சண்டை வந்துச்சு, ஒரு நிமிஷம் இருங்க ஃபேனை போட்டுக்கிறேன். நைட்டு லைவில் ஏன் சண்டை வந்துச்சு அப்படின்னா, சுமி லைவை போட்டால் மாத்திரம் வேகமாக வந்துக்கிட்டு, இது என்ன ஃபேன் நின்று ஓடு, ஏன் திரும்பிக்கிட்டே இருக்க இரு. சுமி வந்து லைவ் போட்டப்ப சூர்யாவுடைய தங்கச்சிகளை பூரா இங்கே ஏன் வர்றீங்க, நீங்கள்லாம் வந்து ஒரு புருஷன் கூட வாழ்கிறவளுகளா, இல்லை சூர்யா மாதிரியா அப்படின்னு சொல்லி ஏதோ திட்டினதாக வந்து சுமி மேலே வந்து ஒரு வீண் பழி, அபாண்டமான பழியை தூக்கி சூர்யா ஏற்கனவே போட்டால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் அப்போ கூட சுமியை சத்தம் போட்டேன், ஏப்பா தேவையில்லாமல் லைவில் வந்து இப்படி பேசுகிற, பேசக்கூடாதுப்பா, அவங்கவுங்க ஃபேன்ஸ் அவங்கவுங்க வருவாங்க அப்படின்ன உடனே அதை கேட்டுக்கிட்டு இன்ன வரைக்கும் சுமி யாரை பற்றியுமே அவங்களுடைய சூர்யாவோட கமாண்டர்ஸ் வந்து வந்து கமெண்டு போட்டாலோ இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது வில்லங்கம் பிடிச்ச மாதிரி கமெண்டை போட்டாலோ கண்டுக்கிறது இல்லை, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுறாங்க, அவாய்ட் பண்ணிடுறாங்க. இதையே நான் கண் கூட பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் தொடர்ந்து. ஆனால் நேற்று சுமியோட சப்போர்ட்டர் ஒருத்தவங்க வந்து சூர்யாவோட லைவில் சூர்யாவை பற்றி ஏதோ ஒரு வார்த்தை பேசுனாங்க போல். இல்லை அண்ணே ஏன் இங்கே இருக்கீங்க, போங்கண்ணே, இவகிட்ட இருந்து ஏன் மரியாதையை கெடுத்துக்கிறீங்க, சுமி கூட போய் வாழுங்கண்ணே, அதுதானே உங்களுக்கு நல்ல வாழ்க்கை, அதுதானே குடும்பம்னு சொல்லி ஒரு கமெண்ட் போட்டாங்களாம். உடனே இவளுக்கு வருது பொத்துக்கிட்டு ஆத்திரம். அது எப்படி நீ வரலாம், உனக்கு செருப்பு பிஞ்சு போயிடும், உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போயிடும், நீலாம் இனிமேல் வந்துடாத அப்படின்னு சொல்லி நேற்று பேசினா லைவில். அப்போ தான் நான் கேட்டேன், கரெக்டாக கேளுங்க, நான் பேசுனது ஏதாவது தப்பு இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், 100க்கு 100 நான் பேசுனது உண்மையாக பொய்யான்னு. இதே வார்த்தை சுமி ஒரு டயத்தில் பேசினப்போ உனக்கு எவ்வளோ கோவம் வந்துச்சு, என் சப்போர்ட்டரை வந்து நீ எப்படி சுமி எப்படி பேச விட்டு வேடிக்கை பார்க்கலாம், சுமி பேசுகிறது கரெக்டாக, நான்லாம் இதுக்கு வந்து எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது அப்படி இப்படின்னு சொல்லி எம்புட்டு நடித்து நாடகத்தை போட்டேன். ஆனால் இதே வந்து நேற்று உட்காந்துக்கிட்டு நீ லைவில் அவங்க சுமி சப்போர்ட்டர் கூட கிடையாது, ஒரு பொதுவான ஆள், அந்த கமெண்ட் போடுறவங்க நியாயத்தை பேசுகிறாங்க. அண்ணே உங்களுக்கு எதுக்கு இந்த அசிங்கம் தேவையா, உங்கள் குடும்பத்தோட போங்கனேன்னு சொன்னதில் என்ன குத்தம், விளக்கமாறு பிஞ்சிரும், செருப்பு பிஞ்சிரும், நீலாம் வராதா. இப்படி தான் வந்து அந்த பெங்களூர் காமாட்சி அந்த பிள்ளையும் இப்படி தான் தேவையில்லாமல் திட்டினது, ராதாராமனை தேவையில்லாமல் திட்டுறது. ஆக அவள் ஒரே ஒரு ஆளை என்னைக்கோ ஒரு நாள் திட்டி சுமி வந்து அந்த பேச்சை அதோடு முடிச்சிட்டா. ஆனால் நீ என்ன பண்ண, தொடர்ந்து வந்து ஒவ்வொருத்தவங்களையா சுமியோடைய சப்போர்ட்டரையும் டார்கெட் பண்ணுற, பொதுவானவங்களையும் டார்கெட் பண்ணுற. நான் என்ன சொல்கிறேன், அவங்க இல்லாட்டினா உனக்கு சோறு கிடையாது, அந்த கமெண்ட் பண்ணுறவங்க இல்லைன்னா நீ கிடையாது. கமெண்ட் பண்ணுறவங்க இருக்கிறதுனால தான் உன் லைவு இவ்வளோத்துக்கு அவங்க பூரா ஏன் லைவுக்கு வர்றவங்க. நீயா உன் தங்கச்சிகள்கிட்ட பேசுனா என்னத்தை பேசுவ? லிப்டிக் நல்லா இருக்கா, அழகு குறிப்பு கொடுங்க, உங்கள் முகம் எவ்வளோ பளபளப்பாக இருக்குது, இதுக்கு காரணம் என்ன, இப்படி கமெண்ட்டு தான் வரும், உப்பு சப்பு இல்லாமல் போகும். எத்தனை நாளைக்கு நீ இதையும் சோறு குழம்பு ஆக்கிக்கிட்டே இருப்ப. இதே நேற்று வந்தவங்க பூரா யார்? என் லைவில் வந்து கமெண்ட் போடுறவங்க பூரா பேரும் எனக்கு ட்ரோல் பண்ணி கமெண்ட் போடுற கமாண்டர்ஸ். அவனுங்க வந்து லைவ் எவ்வளோ கலகலப்பாக கொண்டு போனானுங்க. அப்படி உள்ளவங்களை வந்து நீ என்ன பண்ணுற, பகைக்கிற, அவங்கள வந்து நீ வந்து வெறுக்கிற, அவங்கள வந்து அசிங்க அசிங்கமாக திட்டுற. திட்டுறதும் இல்லாமல் கமெண்ட் பண்ணுறவங்க இல்லாட்டினா நம்ம கிடையாது. முதல்ல நீ அதை புரிஞ்சுக்கிறணும். கமெண்ட் பண்ணுறவங்க ஆணோ பெண்ணோ எவனோ ட்ரோல் பண்ணுறவனோ எவனாவது ஒருத்தன் உன்னை வந்து கலகலப்பாக லைவை கொண்டு போனோம்னா அவன் தான் ஆணிவேர். அவனையே நீ வந்து நேற்று என்ன பண்ணுற, நியாயம் பேசுகிறவங்க 1000 பேர் நியாயம் பேசத்தான் செய்வாங்க. யூடியூப்புங்கிறது யாருக்கு யார் கமெண்ட் போடக்கூடாதுன்னு ஒன்றும் கிடையாது. யார் யாருக்கு வேணாலும் கமெண்ட் போடலாம், அவங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம், அவங்களுக்குன்னு சொல்லி கருத்து உரிமை இருக்குது. நீ பண்ணுறது தப்பா தப்புன்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது. அடுத்தையும் போண்டா புருஷன் ஆட்டையை போட்டு நீ வச்சிருக்கியா, அது தப்புன்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது. இப்படி நீ இங்கே வாழுங்க, இதுதான் உங்களுக்கு சரியான வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு கருத்து சுதந்திரம் இருக்குது. அவங்கள போய்கிட்டு நீ உட்காந்துக்கிட்டு நீ ஏன் இப்படி பேசுன அப்படி பேசுன, என் லைஃப்க்கு வராத, ஒன்று நீ என்ன பண்ணணும், அவங்க கருத்து பிடிக்கலையா குட் பை, நீங்கள் வராதிங்க, உங்களை நான் பிளாக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் போட்டேன்னா அடுத்து அவங்க கமாண்டு போட முடியாது, அதோடு முடிஞ்சு போச்சு. அதை விட்டுவிட்டு அவங்கள திட்டுறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது? அவங்க வந்து உருவம் இல்லை, அவங்களுக்கு கமாண்டு பண்ணுறவங்களுக்கு உருவம் கிடையாது, ஆனால் உள்ளம் இருக்குது. உருவம் இல்லை, அவங்களுக்கு மனசு இருக்குது, மனசாட்சி இருக்குது. நீ பேசுகிற வார்த்தைகள் அவங்களுக்கு போய் அங்கே வலிக்கும். அந்த வலியை கொடுக்குறது யார்? நீ. இந்த தவறை நீ இனிமேல் பண்ணாத. அவங்க கமாண்டு போடுறவங்க ஒவ்வொருத்தவங்களும் நம்மளுக்கு வந்து தெய்வம். அவங்க காலில் விழுந்து நீ கும்பிட்டா கூட, அவங்க காலை கழுவி குடித்தா கூட உனக்கு எதுவுமே இவ்வளோ இந்த மாத கணக்கில் நீ இவ்வளோ சம்பாரித்து இன்றைக்கி ஆடம்பர வாழ்க்கை வாழ்கிறேன்னா அதுக்கு யார் காரணம்? உன்னை லட்சக்கணக்கான பேர் பார்க்குறாங்கன்னா அதுக்கு யார் காரணம்? ஒவ்வொருத்தனும் உன்னை சப்ஸ்கிரைபர் பண்ணுறவன் பண்ணாதவன், ட்ரோல் பண்ணுறவன் பண்ணாதவன் எல்லாரும் தான் காரணம். இவன் இல்லாட்டினா நீ கிடையாது, நான் கிடையாது, யாருமே கிடையாது, இந்த யூடியூப்பே கிடையாது, வலைதளமே கிடையாது. இப்போ ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், வேறு இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், எந்த எதாக இருந்தாலும் கமாண்டு பண்ணுறவன் தான். கமாண்டு படிக்கிறத, கமாண்டு போடுறத, அதை படிக்கிறதுக்குன்னே ஒரு ஆட்கள் வருவாங்க. அது தெரியுமா? இன்றைக்கி என்ன கமாண்டு வந்திருக்கு, யார் யாரை பற்றி என்ன போட்டிருக்காங்க, அந்த கமெண்டு சுவாரஸ்யமாக இருந்தால் அதை பார்க்குறதுக்கே கமெண்ட் பாக்ஸை நான்லாம் இன்ஸ்டாகிராம் போனேன்னா உள்ளே போனவொன்னே ஒருத்தன் வீடியோவை பார்ப்பேன். பார்த்துட்டு ஒரு டான்ஸ் ஆட தெரியாமல் ஒருத்தன் ஆடிக்கிட்டு இருப்பேன். அவனுக்கு என்ன கமெண்ட் போட்டிருக்காங்கன்னு சொல்லி உள்ளே போய் செக் பண்ணுவேன். அந்த கமெண்ட் அவன் ஆடுறதை விட அவன் போடுற கமெண்ட் இருக்குது பாருங்கள், அதை பார்த்தா தான் நம்மளுக்கு சிரிப்பு சிரிப்பாக வரும். அப்படித்தான் என்னுடைய வீடியோக்கள் பார்க்குறாங்களா, என் கமெண்ட் பாக்ஸை நான் ஏன் எவ்வளவு தான் கழுவி ஊற்றினாலும் ஆன் பண்ணி வச்சுருக்கேன்னா அதுக்கு காரணம் எனக்கு போடுற கமாண்டர்ஸ். அவங்க கமாண்டை படிக்கிறதுக்குன்னே எவ்வளோ பேர் வர்றாங்க தெரியுமா? நான் சொல்கிறது கமெண்ட் பண்ணுறவங்கள மாத்திரம் என்றைக்குமே பகைக்காத. அவங்க தான் உனக்கு எனக்கு நம்ம இந்த யூடியூபர் எல்லாத்துக்குமே சோறு போடுறவங்க. எதுக்காக ஒவ்வொருத்தனும் வீடியோ போடும்போதும் லைவ் போடும்போதும் ஒவ்வொருத்தவங்களும் சொல்கிறாங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன் அவங்களுக்கு சொல்லணும்னு என்ன தலை எழுத்தா? கமெண்ட் பண்ணுறவங்க தான் முக்கியம். அவங்க பார்த்து லைக் பண்ணால் தான் உன் வீடியோ வியூஸ் போகும், அவங்க பார்த்து ஷேர் பண்ணால் தான் உன் வீடியோ வைரல் ஆகும். இதுதான் கமாண்டர்ஸ் கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய சக்தி. அந்த சக்தியை வந்து நீ அவமானப்படுத்தாத, நீ தான் அழிஞ்சு போவ. உனக்கு இது நான் ஒரு வார்னிங், ஃபஸ்ட் டைம் உனக்கு நான் வார்னிங், இந்த வெடி கூட வெடிக்குது கேட்டுக்க சரியா? ஃபஸ்ட் டைம் உனக்கு வார்ன் பண்ணுறேன். எப்பயுமே உதாசீனப்படுத்தாத, யாரையும் உதாசீனப்படுத்தாத. உன்னுடைய தற்பெருமையான அந்த பேச்சுக்கள், உன்னுடைய அகம்பாவமான பேச்சுக்கள் திருப்பி உன் உள்ளேருந்து மிருகமாக வெளியே வர ஆரம்பிக்குது. இதை இதோட நிறுத்திக்கிறது உனக்கு நல்லது. அதாவது அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நான் பேசுனது ஏதாவது தவறு இருந்தால் நீங்களே சொல்லுங்கள் மக்களே, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.